நாம் காணும் அந்த மகா திமிங்கலங்கள் கடலை உலுக்கும் விலங்குகள் மட்டுமல்ல, கடல் வாழ்வுக்கு உயிரூட்டும் சூப்பர் ஹீரோக்களும் கூட. ஒரு நாளைக்கு 950 லிட்டர் சிறுநீர். ஆமாம், திமிங்கலங்கள் வெளியிடும் இந்த கழிவுகள் கடல் நீருக்கே உரமாக மாறி கடல் தாவரம் பிளாங்டன்கள் வளரும் சூழலை உருவாக்குகிறது. இதனால் கடல்சார் உற்பத்தி திறன் பல மடங்கு உயர்கிறது. இதையெல்லாம் விஞ்ஞானிகள் மகா திமிங்கில பரிமாற்ற அடிபோடு என்று சொல்கிறார்கள். இவை நேச்சர் கம்யூனிகேஷன் பத்திரிகையில் வெளியிடப்பட்டிருக்கிறது. 46,000 டன் உயிர் பொருள், 4,000 டன் நைட்ரஜன் கடல் முழுக்க பரவி ஆண்டுக்கு 18,000 டன் கார்பனை வானிலிருந்து உறிஞ்சுகிறது என்றால் பாருங்களேன். இவர்கள் மட்டுமில்லை என்றால் கடலுக்கும் காலநிலைக்கும் தொடர் புயல்தான் போலும். திமிங்கலங்களை பாதுகாப்பது நம் எதிர்காலத்தையே பாதுகாப்பது போலதான்.